வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 234 தொகுதிகளில் அரசியல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக திட்டமிட்டிருந்தார். முதலில் ஜனவரி 31ஆம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் என்று தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு தேதி மாற்றம் நிகழ்ந்துள்ளது என்றும், குறிப்பாக பிப்ரவரி 9ஆம் தேதி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வேன் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மேற்கொண்டிருந்தார். ஆனால் தற்பொழுது உடல்நிலை மிக மோசமாக இருப்பதாகவும் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் இருந்து தகவல்கள் ஒன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வயது மூப்பின் காரணமாக முதுகு தண்டுவள பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டதாக முதற்கட்ட பரிசோதனையில் மருத்துவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இவரால் அதிக நேரம் நின்று பேச முடியாது, அதிக தூரம் பயணிக்கவும் கூடாது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். இதனால் கடந்த ஆண்டு கூட அவர் கேரளாவில் சித்த வைத்தியத்தையும் பார்த்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலின் பிரச்சாரத்தின் பொழுது உடல்நிலை மிக மோசமானதன் காரணமாக தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகும் தேர்தல் முடிவு வெளியான பிறகும் அவர் கேரளாவில் உள்ள சித்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதையும் நாம் பார்த்திருப்போம். தற்பொழுது அதேபோல்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும், அவர்தான் பொதுச் செயலாளர் என்று அதிக அளவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் இருப்பதால், ஆனால் அவரது உடல்நிலை ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டால் அவரது உயிருக்கு ஆபத்து வரக்கூடும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதற்குத்தான் ஆரம்பத்தில் இருந்து ஓபிஎஸ் அவர்கள் படித்து படித்து சொன்னார். ஓபிஎஸ் அவர்கள் சொல்வதை யாரும் கேட்கவில்லை. அதிமுக ஒரே ஆலமரம், அதை வேர்களாக அழித்துவிடக்கூடாது. குறிப்பாக ஆலமரத்தை வெட்டிவிட்டு அங்கு ஒட்டுமொத்தமாக புல் முளைப்பதற்கான இடம் கூட தடம் தெரியாமல் எடப்பாடி மாற்றி விடுவார். அதிமுகவின் நிலைமையும் 2026க்கு பிறகு இப்படித்தான் மாறும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த அனைத்து விதமான மோசமான நடவடிக்கைகள் பற்றியான தகவல்களையும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குணமடைய வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? ஏற்கனவே அவர் மீது பல்வேறு வழக்குகளும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த ஒரு வேளையில் தற்பொழுது மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதனால் அவரது உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர்கள் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனையின் முன்பாகவும் தற்பொழுது போடப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனையிலிருந்து குணமடைய வேண்டி நமது சேனல் மூலியமாக தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பற்றி கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.